நிறைய பேர் வந்து ஹோம்மேடு ப்ராடக்ட்டுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படி ஹோம்மேடு ப்ராடக்டை தயார் பண்ணுறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. என்ன அப்படின்னா, நம்ம அரசு ஒரு முக்கியமான கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. வீட்டிலே வந்து சோப் தயார் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபேஸ் க்ரீம் தயார் பண்ணுவாங்க, ஹேர் ஆயில் தயார் பண்ணுவாங்க, லிப்ஸ்டிக் தயார் பண்ணுவாங்க, அழகு சாதன பொருட்கள் எல்லாமே வந்து தயார் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கிட்டு தான் இதை வந்து தயாரிக்கணும் அப்படின்றது அரசோட முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்குது. இந்த செய்தி வந்து பல வருஷம் ஆச்சு. ஆனால் மக்களை பெரும்பாலும் போய் இது ரீச் ஆகலை. இப்போ பாதிக்கப்படும் போது வந்து நிறைய பேர் வந்து ஐயோ என்ன கவர்மெண்ட் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. drug license அப்படின்றது வந்து இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு மேண்டேட்ரி. ரெண்டாவது, வீட்டில் இதை கண்டிப்பாக தயார் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு தனி இடம் வேணும். அப்படி ஒரு இடத்துல பெர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி தான் தயாரிக்கணும். அப்படி லைசன்ஸ் வாங்கி தயாரிக்கும் போதும் அந்த ப்ராடக்டில் இது என்றைக்கு தயாரிக்கப்பட்டது, எந்த முகவரியில் தயாரிக்கப்பட்டது, இதனோட எக்ஸ்பைரி டேட் என்ன, இது வந்து இதுக்கான லைசன்ஸ் நம்பர் என்ன, எல்லாத்தையுமே அந்த ப்ராடக்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்காமல் நாம் அந்த பொருளை வந்து சோசியல் மீடியாவில் விளம்பரப்படுத்தக்கூடாது அப்படின்னும் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்குது. ஸோ இதையெல்லாம் மீறினவங்க யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே சிவியராக நடவடிக்கை எடுப்போம். முதற்கட்டமாக அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் பொருட்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து சட்ட நடவடிக்கையும் பாயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஹீலர் பாஸ்கர் அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் பல வகையான சோப்பு தயார் பண்ணுறதுக்கெலாம் வந்து ஐடியா கொடுக்குறாரு. இப்போ ரீசெண்டாக கூட அவரோட வீடியோ பார்ப்போம், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சோப்புலாம் வந்து எக்ஸலண்ட் குவாலிட்டி. நான் வந்து தயார் பண்ணுறதில்லை, பட் ஆனால் அவர்கிட்டருந்து வாங்கியிருக்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி அந்த சோப்பு எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அவர் தயாரிக்க முறையை வந்து ஈஸியாக சொல்லி கொடுக்குறாரு. அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது அதை பார்த்து நிறைய பேர் வந்து தயாரிக்கிறாங்க. அது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். ஆனால் இப்போது அதுக்கு ப்ராப்பர் லைசன்ஸ் வேணும் அப்படின்றதான் வந்து நம்ம ஆளுங்க பல பேருக்கு தெரியல. அவர் அந்த வீடியோ போடும்போதெல்லாம் அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கி தான் தயாரிக்கணும் அப்படின்ற கட்டுப்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து தயார் பண்ணுறவங்க தயவு செஞ்சு drug license எடுத்துக்கங்க. drug license எடுக்காமல் நீங்கள் வந்து இந்த சோப்பெலாம் வந்து தயார் பண்ண வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி ஹோம்மேடு சோப் பண்ணுறவங்க நேரடியாக ஒரு சிலர் ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஒரு சிலர் வந்து ஏற்றுமதியாளர்களுக்கு சப்ளை பண்ணுறீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் லைசன்ஸ் இல்லாமலே, drug license இல்லாமலே நடக்குது. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். இப்போ நான் தேவையில்லாமல் நம்ம சட்ட சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை ப்ராப்பராக வந்து நாம் கடைபிடிக்கணும். அதனால் இனி அந்த drug license வாங்குகிற வரைக்கும் இந்த சோப்பு ப்ரொடக்ஷன், சோப்பு மட்டும் இல்லை, அழகு சாதன பொருட்கள் எது தயார் பண்ணாலும் அதையெல்லாம் நிறுத்திட்டு ப்ராப்பராக அதுக்கு ஒரு இடம் பார்த்து அதுக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கி அதுக்கு அடுத்து நீங்கள் தயாரிக்கிறது தான் சரியான வழிமுறையாக இருக்கும். இதை வந்து பைபாஸ் பண்ணணும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம், சிக்கலில் மாட்டிக்க வேண்டாம்.